ஒரு கொட்டை பிடிக்கணும்டா.
கைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பனங்கிழங்கு.
நான் கொஞ்சம் இருக்கு அந்த பக்கம் போகணும்.
ஸோ உடம்புக்கு ஆரோக்கியமான ஒரு ஃப்ரூட்டு. ஸோ நிறையவே ரேர், நிறைய இடத்துல வந்து கிடைக்காது. ஸோ நம்ம பண்ருட்டி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிழங்கு வேணாலும் கிடைக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டுருக்கோம்.
ரொம்ப பிடிச்சி வேறு
பார்த்தீங்கன்னா முன்னாடி பனம் பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் புதைச்சி வச்சுட்டு இருக்காங்க. புதைச்சி வச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது முளைஞ்சி வரும் அந்த பனங்கொட்டையிலேருந்து. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பனங்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். அதான் பனை மரத்தோடைய பிளான்ட்டாக வரக்கூடியது தான் பனங்கிழங்கு. ஸோ இதை அப்படியே விட்டோம் அப்படின்னா பனைமரமாக வளர்ந்து பெருசாக பனைமரமாக வந்துடும். பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா பனங்கொட்டை தான் புதைச்சி வச்சுருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பனங்கிழங்கு தான். எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இதான் நம்ம வந்து மண்ணில் புதைச்சி வச்ச பனம்பழம். அந்த பனங்கொட்டையிலேருந்து அந்த துளிர் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. ஸோ அதுதான் பனங்கிழங்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பனை மரத்தோட பிளான்ட்டாக வந்து க்ரோத் ஆகும்.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான பொருளுங்க இது. சுகர், பிபி, கொலஸ்ட்ராலு அத்தனையும் கட்டுக்கோலை நிறுத்துறது மருந்து இது. இதை நிறைய பேர் இப்போலாம் மறந்துட்டாங்க. பாருங்க, கிழங்கு நல்லா இருக்கு பாருங்க, ஆரோக்கியமானது உடம்புக்கு.
கொட்டை வாங்கி மச்சான், நான் எதுவுமே விட்டுட்டேன் கட்டையெல்லாம். ஏன்னா இல்லைங்க போகிறது சரி சரி, அப்படியே கொட்டாயை போட்டு இந்த ஆட்டை பிடிச்சி வச்சுட்டு அதான் வேலை போகிறான். மாட்டை விற்க போகிறான். மாட்டை விற்று என்ன மாட்டு?
ஆடு கேட்குறாங்க சித்த கூதியா?
ஆ, ஆடு இல்லை, மாடு.
ஆடு கேட்குறாங்க கூப்பிடுமா? ஆ, மாடு வச்சிரியா?
ஆ, இல்லை வாங்கிக்கல, ஒரு மாடு விற்க போகிறேன். மழை கொடி வச்சுட்டு கருப்பு மாடு மாடு சேன மாடு அடிச்சா அடிச்சு பிரச்சனை ஆகிடுது.
ஆடு பாருங்க, பனங்கிழங்குங்க நம்ம வீட்டு தோட்டத்தில் போட்டிருக்கோம். நம்ம மரத்தில் வெட்டினா, நம்ம சொந்த மரத்தில் வெட்டின பனங்கிழங்கு இது வந்து சுகர், பிபி, ஆஸ்மா அத்தனைக்கும் கண்ட்ரோலுக்கு வர்றதுங்க. சுகர் இது சாப்பிட்டா வராதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வருஷத்தில் ஒரு முறை இதை சாப்பிட்டோன்னா உங்களுக்கு சுகர், பிபி வரவே வராது. அவ்வளோ ஆரோக்கியமான பொருள் இது. பாருங்கள், கிழங்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக மணல் பூமியில், நம்ம பூமி வந்து மணல் பூமி. இந்த பனங்கிழங்குல இதை என்ன பண்ணுவோம், இந்த கொட்டை இருக்குல்ல, பனங்கொட்டை இது பேர் தான் சொல்லுவாங்க. இதை கட் பண்ணிடுவோம். கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு நல்லா ஒரு பானையில் வச்சு தண்ணியை ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லா குக் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா மணல் மாரி கிழங்குங்க. அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க.
போட்டு விட்டுட்டேன்.
இதாங்க தென்னங்கன்று ரெண்டு வளர்த்துட்டுன்னு வச்சுக்க, ஆ சூப்பராக இருக்கும்.
வருது வச்சுல 3 5 கன்று வச்சேன், 2 கன்று போட்டு போச்சு.
மேலே போடுறது மேலேயே
இல்லை
50 போதுமா? 100?
ஒரு வேணுமா ஏண்டா?
150?
வெட்டு வெட்டு.
இந்த இது அடிக்கடி 3000 கிழங்கு வரும்.
ஆல்ரெடி உன் நம்பர் கொடு. நம்ம சொல்ல வந்தால் அவர் அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லை, இவர் நம்பர் வாங்கி கொடுத்துரு. பாத்ரூமில் செடி பண்ணி வச்சதுனால பசங்க.
எட்டு மாடா நாகராஜ். சோறு கடைக்கு எட்டு முடலான்னு பார்த்தேன்.
கொடுத்துரு, நானும் கொடுத்துறேன்.
ஆ.
என்ன?
சரி.
பத்திரமா கொடுத்துறியா?
கொடுத்துறேன்டா.
எட்டு மணி போய் போய் போய்
உங்களுக்கு வேணும்னா சரிடா, எட்டு போ. 10 கிலோ மேலே வச்சுக்கிறான். 60 கிலோ இருக்கும்.
நல்லா இருக்கு கிழங்குலாம், நல்லா இருக்கே.
60 கிலோ.
பனங்கிழங்க புழுங்குன கிழங்கு, மண்ணில் அந்த புழுங்குன கிழங்க ஒரு நம்ம பாத்திரத்தில் ஒன்று வச்சுட்டு தண்ணியை பிடிச்சி நல்லா ஊற்றி நல்லா அலசணுங்க. அலசிட்டு இந்த பாத்திரத்தை வச்சுட்டு இந்த மாதிரி குடமா இருக்கலாம். இந்த அடிப்பகுதி இருக்குல்ல, நல்லா பிடிக்குங்க. அடிப்பகுதியை இப்படி வைங்க. வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது எல்லாம்
நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கு.
நல்லா இருக்குங்க. எல்லாம் சிட்டியில் இருக்கிறவங்களாம் நீங்கள் கேஷில் தான் செய்வீங்க. நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், அதனால் அடுப்பில் வச்சுக்குவோம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா பாத்திரத்தை போட்டு மூடிடுவோம். தான் வருதுங்க.
காட்டுங்க.
இப்படி வச்சு மூடிடும். இதெல்லாம் வந்து இங்கே இது யார் வராலும் மூடிடுங்க. மூடிட்டு லைட்டாக ஒரு கல் கூட வச்சிடலாம் மேலே, இல்லையா அப்படியே வச்சிடலாம். நல்லா ஆனாலும் கொளுத்த வேண்டியதான். கொளுத்தின பிறகு வந்துட்ட பிறகு எடுத்து இந்த பீலி இருக்குது பாருங்கள், இதில் ஒரு பீலி வரும். அதை அப்படி பிடுங்கணும். பிடுங்கணும், நைஸாக வந்துடணும், அழுறாமல். அப்படின்னா வெந்துட்டு அர்த்தம். இதான் கிழங்கு பதம் பார்க்குறது. இன்னும் நாங்கள் கொளுத்துல சாம்பிள் காட்டிடுச்சு.
பனங்கிழங்கு உடம்புக்கு ஹெல்த்தியான பனங்கிழங்கு. ஸோ நம்ம அண்ணன் சொன்ன மாதிரியே ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெந்நீரில் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம். ஸோ இப்போ தோலை உரித்து சாப்பிட்டு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சத்தத்தை மட்டும் டமார்னு உடையும். இதில் நார் மாதிரி இருக்கும். ஸோ இந்த நார்லாம் எடுத்துட்டு சாப்பிடணும். நாரோட சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம பல்லுலாம் வந்து சிக்கிக்கும். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்ச்சத்து ஃபைபர் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏரியாலாம் கிடச்சிது அப்படின்னா உடனே யோசிக்காம வாங்கி சாப்பிடுங்க.